அனைவருக்கும் வணக்கம். 8/10/2023 முதல் கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சியால் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன. 8/10/2023 முதல் அடுத்த 1.5 ஆண்டுகள் ஜென்ம ராசியில் அமர்ந்து கேது சஞ்சரிக்க போகிறாருங்க. ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு மாறுவது நல்லதொரு மாறுதலாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திலிருந்து ஜென்ம ராசிக்கு கேது அமர்வது சில குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவாக ராகு கேது கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று அழைக்கக்கூடிய இந்த ராகு கேது சூரியனை போன்று சுழலாத ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறது. ஒரே இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது. குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய், சந்திரன் ஆகிய கிரகநிலைகள் நீள்வட்ட பாதையில் சூரியனை வலம் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் ராகு கேது நகரவில்லை என்றால் எப்படி பெயர்ச்சி நடக்கிறது என்று பார்க்கும்போது, ஒரு ரயில் வண்டியில் நாம் பயணம் செய்யும் போது ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தோம் என்றால் மரம், செடி, கொடிகள் பின்னே செல்வதை நாம் உணர முடியும். அதே போன்றுதான் பூமி சூரியனை சுற்றி கொண்டிருப்பதால் இந்த ராகு கேதுவும் பின்னோக்கி நகர்கின்றதை நம்மளுடைய வாழ்வில் உணர்ந்து கொள்ள முடியுங்க. ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்வில் பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. அதிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் அமர்ந்திருப்பது பல்வேறு விதமான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு திடீரென அதிர்ஷ்ட புதையல் யோகம் கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தை நோக்கி பயணிக்க போகிறாருங்க. ஆனால் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி இருப்பதே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சில சமயங்கள்ல கிரக சேர்க்கையின் அமைப்பு காரணமாக தவறான செயல்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் மனம் தீய செயல்களை பற்றி சிந்திப்பதற்கான வாய்ப்பும் ராகுவின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் சிற்றின்பத்தில் நாட்டம் இருக்காதுங்க. குடும்ப வாழ்க்கையிலும் பிடிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அவர் தனஸ்தானத்திலிருந்து ஜென்ம ராசிக்கு வருவதால் சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் அஷ்டம ஸ்தானத்திலிருந்து ராகு விலகியிருப்பதே கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இதுவரை அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு மாறியிருப்பது ஒரு வகையில் நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு வகையில் அனுகூலமற்ற மாறுதலாகவும் அமைகிறது. ஏனென்றால் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், உடல் உபாதைகள் நீங்கும், நீங்கள் நினைத்த ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த தருணத்தில் ராகு 7ஆம் இடத்திற்கு மாறியிருப்பது குடும்பத்தில் மூத்தவர்களுடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மனைவி கணவனுக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புத்திர பாக்கியம் பெற்றிருக்கக்கூடியவர்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதையும் தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் கேது அமர்வது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. கன்னிராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்து வந்த நம்பிக்கை, தைரியம் அனைத்துமே தளருவதற்கான வாய்ப்பு உள்ளது. மன விரக்தி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளும் சற்று கூடுதலான கவலை அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி விடுகிறதுங்க. எனவே இந்த ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் சற்று அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் சற்று கடினமான போராட்டத்துடன் தான் முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எந்த விதமான காரியத்தையும் எளிதாக செய்து முடித்து நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை நிச்சயமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு குடும்ப சூழ்நிலையில் இருக்கிறது. பெரும்பாலும் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் அனைத்து விதமான குடும்ப சூழ்நிலையும் சரியாக கையாள வேண்டும் என்றால் சற்று விட்டு கொடுத்து செல்லுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து நீங்கிவிட்டதால் அஷ்டம தோஷம் நீங்குகிறதுங்க. அலுவலகத்தில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் நல்லபடியாக அமையும். உடல் உழைப்பும் வெளியூர் பயணங்களும் குறையும். சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமையும் இணக்கமான சூழ்நிலையும் எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த தருணத்தில் கேதுவின் அமைப்பு காரணமாக உற்சாகம் குறைந்தாலும் எதிலும் விரக்தி மனப்பான்மை ஏற்படுவதால் ஆர்வம் இல்லாமல் உத்தியோகம் சார்ந்த பணிகளை ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே திறமை சற்று குறைவதற்கான சூழ்நிலை இருக்கிறது. விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் ராகுவின் தோஷம் பெருமளவு குறைந்து விட்டது. நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்தை நிலவரம் அனுகூலமாக மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. புதிய விஸ்தரிப்பு திட்டங்களை இந்த தருணத்தில் தைரியமாக மேற்கொள்ளலாம். சனியும் பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லைங்க. கண்டச்சனியாக சஞ்சரித்தாலும் கூட தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்திவிட மாட்டார். கேதுவும் ஜென்ம ராசிக்கு வந்ததால் வர்த்தகத்துறைக்கு சற்று அலைச்சல் அதிகரிக்கலாங்க. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான அலைச்சல்களும் சிரமங்களும் அதிகரித்தாலும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை அரசியல் துறையின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறாருங்க.
ராகு கேதுவிற்கு நட்பு கிரகமாக சுக்கிரன் செயல்படுகிறார். அப்படிப்பட்ட சுக்கிரன் நல்ல அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராகு கேது பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை என்றாலும் மிகப்பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. ஏனென்றால் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகி சற்று நன்மை கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க ராகு. ராகுவின் அமைப்பு காரணமாக சிரமங்கள் சற்று குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது. கேது ஜென்ம ராசியில் அமர்ந்ததால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அளவு கடந்து பேசிவிட வேண்டாங்க. அளவு கடந்து பேசுவதால் சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை. முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கிறது. அனுபவத்தில் உணரலாம். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் ஆதரவு அதிகரிக்குங்க. செல்வாக்கு உயரும். வீண் பழிகள் நீங்கும். வழக்குகள் இருப்பின் அவற்றிலிருந்து எளிதில் வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பு உருவாகிறது. மக்களிடையே நல்ல பெயர் கிடைக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் சிந்தித்து செயல்பட்டால் மட்டும்தான் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதை ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது உறுதிப்படுத்துகிறார். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அஷ்டம பாதிப்புகள் விலகியதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பின்னடைவு எதுவும் இல்லை. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வயல் சார்ந்த பணிகள் கடினமாக உழைத்து வந்த ஒரு சூழ்நிலை குறையுங்க. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்த்த முக்கியமான மாறுதல் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் ஏற்பட்டு வந்த வீண் விரய செலவுகளும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகுவின் அமைப்பால் கேதுவின் அமைப்பால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் அனைத்து விதமான பணிகளையும் பொறுமையாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பில் நிர்வகித்து வந்த பல பிரச்சனைகள் சுமூகமாக தீரும். அதை உங்களுடைய அனுபவத்தில் உணரலாம். ஆரோக்கியம் அதிகரிக்கும். ராகு ஏழிலும் கேது ஜென்மராசிக்கு மாறியிருப்பதால் பெரிய அளவிற்கு பெண்மணிகளுக்கு சிரமம் இல்லை. நல்ல பலன் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள அடுத்த 18 மாதங்களில் இயன்றால் முதல் 3 மாதத்திற்குள் திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.